பயணிகளின் கவனத்திற்கு.
இப்போதெல்லாம் ரயில்களில் டிக்கெட் எடுப்பதே குதிரை கொம்பாக இருக்கிறது. குறைந்தது சில வாரங்களுக்கு முன்பே டிக்கெட் புக் செய்தால் மட்டுமே ரயிலில் டிக்கெட் கிடைக்கிறது. அதிலும் தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் பல மாதங்களுக்கு முன்பாகவே டிக்கெட் விற்று தீர்ந்து விடுகிறது. இணையத்தில் இதுபோல முன்பதிவு செய்ய I R C T C இணையதளத்தில் கணக்கு வைத்திருப்பது கட்டாயமாகிறது. அதே நேரம் அனைவரிடமும் இந்த கணக்கு இருக்காது. இதனால் பொதுவாக நண்பர்களைத்தான் நாம் டிக்கெட் போடச் சொல்வோம். இது வழக்கமாக நடப்பதுதானே என நீங்கள் கேட்கலாம். ஆனால் இதுவே உங்களுக்கு கடுமையான அபராதம், அவ்வளவு ஏன் சிறை தண்டனையை கூட பெற்றுத் தரும் ஆபத்து இருக்கிறது. ஏனென்றால் ரயில்வே சட்டத்தின் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது பிரிவின்படி ரயில்வே ஊழியர்கள் அல்லது அங்கீகாரம் பெற்ற ஏஜெண்டுகளால் மட்டுமே மற்றவர்களுக்கு ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்து தர முடியும். இதற்கான அதிகாரம் அவர்களிடம் மட்டுமே உள்ளது. இந்த தனிப்பட்ட கணக்கை பயன்படுத்தி குறிப்பிட்ட அந்த நபர் தாங்கள் பயணிக்க டிக்கெட் புக் செய்யலாம். இரத்த உறவுகளுக்கு மற்றும் குடும்பத்தினருக்கும் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து தரலாம். அதே நேரம் நண்பர்கள் உட்பட மற்றவர்களுக்கு டிக்கெட் எடுத்துக் கொடுத்து அதை பிசினஸ் போல நடத்தி வந்தால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். இதற்காக பத்தாயிரம் ரூபாய் அல்லது மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது இரண்டும் கூட விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. தனிப்பட்ட கணக்குகளை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்படியொரு சட்டம் இருப்பதால் அடுத்த முறை நண்பர்களுக்கு டிக்கெட் முன்பதிவு செய்து தரும் முன் ஒரு முறைக்கு இரண்டு முறை நன்கு யோசியுங்கள்.